சுங்க இசைவிற்காக இணையதளம் ஊடாக கொடுப்பனவுகளை செலுத்த முடியுமான புதிய கொடுப்பனவு தளம் ஒன்று இலங்கை மத்திய வங்கியின் கண்காணிப்பில் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது.
லங்கா பே கொடுப்பனவு கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதி ராஜாங்க அமைச்சர் எரான் விக்ரமரத்ன தலைமையில் இந்த வைபவம் இன்று கொழும்பில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி மற்றும் சுங்க பணிப்பாளர் நாயகம் சூலானந்த பெரேரா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மத்திய வங்கியின் பூரண கண்காணிப்பின் கீழ் லங்கா கிளியர் நிறுவன ஊடாக செயற்படுத்தப்படும் இந்த கொடுப்பனவு தளத்தை ராஜாங்க அமைச்சர் எரான் விக்ரமரத்ன ஆரம்பித்து வைத்தார். இலங்கை சுங்கத்தின் அனைத்து கொடுப்பனவுகளும் இன்று முதல் அனுமதி பத்திரம் பெற்ற அனைத்து வணிக வங்கிகளினூடாக ஆன்லைன் மூலம் மேற்கொள்ள முடியும்.
Under the guidance and supervision
இந்த கட்டமைப்பு லங்கா கிளியர் ஊடாக செயற்படுத்தப்படுகிறது. அதன்படி மத்திய வங்கியின் கண்காணிப்பு மற்றும் வழிநடத்தலின்படி இது இடம்பெறுகிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் கொடுத்து தீர்த்தல் சட்டம் உள்ளிட்ட அனைத்து சட்டங்களினால் இது நிர்வகிக்கப்படுகிறது. இது இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தேவைப்படுகிறது. மத்திய வங்கி இந்த தளத்தின் செயற்பாடுகளை உறுதிப்படுத்த வேண்டும். அரசாங்கத்தின் வரி அறவீட்டு செயற்பாடு இந்த தளம் ஊடாக மிகவும் சிறப்பாக இடம்பெறுகிறது. இது அரசாங்கத்தின் இலத்திரனியல் பொருளாதாரம் தொடர்பில் எடுக்கப்பட்ட மற்றொரு நடவடிக்கையாகும்.
of the government.
தேசிய கொடுப்பனவு தளத்தை உருவாக்குவதற்காக ஐ சி டி ஏ எனப்படும் தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் கீழ் அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகுந்தன் கனகியின் தலையீட்டில் மூன்று தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு எடுத்த முயற்சி தொடர்பில் Newsfirst தொடர்ந்தும் செய்தி வெளியிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேசிய தகவல் தொழில்நுட்ப மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய முகுந்தன் கனகி தேசிய கொடுப்பனவு தளத்தை உருவாக்கி வருவதாகவும் அதற்காக மூன்று தனியார் நிறுவனங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். டோட்டல் பே என்ற நிறுவனம் அதில் உள்ளடங்கி இருந்தவையை நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முகுந்தன் கனகி மூன்று நிறுவனங்களை தெரிவு செய்ததாக குறிப்பிட்டதுடன் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட டோட்டல் பே நிறுவனம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி பதிவு செய்யப்பட்டிருந்தது. டோட்டல் பே நிறுவனத்தின் அதிக பங்குகளை பெற்ற பணிப்பாளராக ஈஸ்வரன் சுப்பிரமணியம் என நிறுவன பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துர்கா செல்லராம், ஸ்டீவ் அப்ராமிஸ், ஒஷான் நிரோஷன் லெவிஸ் பெரேரா மற்றும் ராதாகிருஷ்ணன் செந்தூரன் ஆகியோர் அதன் ஏனைய பங்காளர்கள் மற்றும் பணிப்பாளர்கள் ஆவர். இந்த செயற்பாட்டில் டிஜிட்டல் ஆலோசனை தொடர்பிலான செயற்பாட்டு உரிமை ஐ சி டி ஏ நிறுவனம் ஊடாக தமது நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக டோட்டல் பே என்ற நிறுவனம் தேசிய கொடுப்பனவு தளம் தொடர்பில் தயாரித்துள்ள ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அனுமதியுடன் இரண்டு வங்கிகளுக்கும் இடையில் தமது உத்தரவுக்கமைய கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட இயலுமை உள்ளதாக டோட்டல் பே நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் கண்காணிப்பு அதிகாரத்தை ரத்து செய்து தமது நெருங்கியவர்களுடன் இணைந்து தேசிய கொடுப்பனவு தளத்தை உருவாக்கி இடம்பெறவிருந்த முறைகேடுகளை நிதியமைச்சர் மற்றும் ராஜாங்க அமைச்சர் ஆகியோர் தலையிட்டு எடுத்த தீர்மானத்தினால் தடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இவ்வாறான முறைகேடுகளுக்காக தலையிட்ட நபர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் அல்லவா?